ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி செம்ம டேஸ்ட்டான சிக்கன் கிரேவி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஜீரகம், சோம்பு, கடலைப்பருப்பு, ஏலக்காய், பட்டை, கிராம்பு, அன்னாச்சி போல் அந்த ஒரு பீஸ் மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் மிளகு, இதெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க ஒரு தட்டில். அதுக்கப்புறம் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. நல்லா ஈரமில்லாத கடாய் வச்சு நம்ம எடுத்து வச்ச பொருள் எல்லாத்தையுமே நம்ம வறுக்க போகிறோம். வறுத்து பொடி பண்ண தான் போகிறோம். நல்லா வறுத்துக்கோங்க. இதோடு நான் ஒரு கொப்பு கருவேப்பிலை போட்டிருக்கேன். கருவேப்பிலை நான் மல்லி சேர்க்க மறந்துட்டேன், இப்போ நான் சேர்த்துக்கிறேன். இந்த மல்லி ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. முன்னாடியே நல்லா இது எல்லாத்தையுமே நல்லா வறுத்து பொடி பண்ணிக்கோங்க. நல்லா மணம் வர வரையும் வறுத்து நல்லா ஆற வச்சு மிக்சியில் போட்டு பொடி பண்ணிக்கோங்க. தண்ணி ஊற்றாமல் பொடி பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 30 சின்ன வெங்காயத்தை நல்லா குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுக்கோங்க. நான் சாப்பரில் போட்டு சாப் பண்ணிக்கிறேன், நல்லா குட்டியாக வரும்னு. நீங்கள் எப்படி வேணால் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 3 மீடியம் சைஸ் தக்காளியும் நான் சாப்பரில் போட்டு சாப் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் நல்லா ஒரு மண் சட்டி வச்சு அதில் நல்லா கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். கடலெண்ணெய் காஞ்சதும் ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டு நல்லா சோம்பு பொரிஞ்சதும் நம்ம நறுக்கி வச்ச வெங்காயத்தில் அதையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. நல்லா வெங்காயத்தோட கலர் மாறி வரணும், அந்த அளவுக்கு வதக்கணும். இப்போ வெங்காயம் கலர் மாறினோடனே கருவேப்பிலை போட்டுக்கிறேன். இதோட ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறேன் நான். அதையும் போட்டு அந்த பச்சை வாடை போகிற வரையும் நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம பொடி பண்ணி எடுத்து வச்சோம்னா அந்த பொடியும் இது கூட சேர்த்துக்கோங்க. இதில் நம்ம பட்டவத்தை எதுவும் சேர்க்கலை, அதனால தனி மிளகாத்தூள் 2 ஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதுவும் நல்லா பச்சை வாடை போகிற வரையும் நல்லாத்தையும் வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்ச தக்காளி இருக்குல்ல, அதையும் சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கிறதுக்காக நான் கொஞ்சம் உப்பு சேர்க்குறேன். உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ சிக்கனை போட்டுருவோம். நான் 1/2 கிலோ சிக்கன் வாங்கி நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கீங்க மஞ்சள் பொடி போட்டு. அது நான் சிக்கனை உள்ளே சேர்த்து நல்லா அந்த மசாலாவோட பரட்டி விட்ருங்க. பரட்டி விட்டு மூடி போட்டு வேக வச்சுருங்க. இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு சிக்கன்லேருந்து. இப்படியே சாப்பிட்றனாலும் சாப்பிட்லாம் சுக்கா மாதிரி. ஆனால் நம்ம இன்றைக்கி கிரேவி தாங்க செய்ய போகிறோம். இதோடு நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. சிக்கன் வெந்ததுக்கப்புறம் ரெடி ஆயிரும். இப்போ நம்ம சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. சூப்பராக கம கமன்னு இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை எது கூட வேணால் வச்சு சாப்பிட்லாம். செம்மையாக இருந்துச்சுங்க. நீங்களும் சிக்கன் எடுத்தால் ஒரு டைம் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்.